Hello and welcome to this episode. நம்ம ஊர்ல ஃபினான்ஷியல் லிட்ரஸி, மணி மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் தெரியாம தான் நிறைய பேர் டிகிரியே வாங்குறோம். மேத்ஸ் சப்ஜெக்ட்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சாப்டர்ல மட்டும்தான் இதை படிக்கிற மாதிரி இருக்கு. வீட்ல இருக்கிறவங்களும் நாம சப்ஜெக்ட்ஸ்ல நல்ல மார்க் வாங்கினா போதும், லைஃப்ல ஜெயிச்சிருவோம்னு நினைச்சு பணத்தை பத்தின புரிதலை சொல்லித் தரதில்ல. நாம படிச்சு ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மணி மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். இதை மேனேஜ் பண்றதே பெரிய வேலையா இருக்குன்னு பேரண்ட்ஸ் கிட்ட இந்த பொறுப்பை குடுக்கறவங்களும் இருக்காங்க. கல்யாணம் ஆனவங்க அவங்க பார்ட்னர் கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துடுறாங்க. இந்த மாதிரி தன்னோட ஃபினான்சஸ மத்தவங்க மேனேஜ் பண்ணும்போது அது ஒரு பெரிய ரிஸ்க் தான். இத படிச்சவங்களும் ஃபினான்சஸ்ல டிகிரி வாங்கினவங்களுமே பண்றாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஷாக். இந்த மாதிரி மத்தவங்க நம்ம காசை மேனேஜ் பண்ணும்போது அது சில சமயங்கள்ல தப்பா முடியறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி தான் எஸ்டெல் கிப்சனுக்கும் நடந்திருக்கு. அதனால தான் நம்மளோட பணத்தை நாமளே மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு அவங்க ஒரு டெட் டாக்ல சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எஸ்டெல்லோட வீட்ல அவங்க அப்பா தான் எல்லா ஃபினான்ஸ் பொறுப்பும் வச்சிருந்தாரு. அவங்க அம்மாவை அவர் இன்வால்வ் பண்ணவே இல்லை. எஸ்டெலுக்கு ஒரு 8-9 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா ஒரு நாள் பேங்க்னா என்ன, பாஸ்புக்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ எஸ்டெல் சின்ன வயசுல இருந்தே பணத்தை பத்தின புரிதலோட தான் வளர்ந்தாங்க. 16 வயசுல ஒரு வேலை பார்த்து கிடைச்ச சேலரிய அவங்க அப்பா கிட்ட காட்டுறாங்க. அதை குடுமா, நான் உன் பேங்க் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எஸ்டெலுக்கு மணி மேனேஜ் பண்றது புதுசு இல்லல்ல, அதனால என்னோட சேலரிய நான் தான் மேனேஜ் பண்ணுவேன்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டாங்க. அவரும் அதை பெருசா எடுத்துக்காம பேங்க் பாஸ்புக்கை கொடுத்துட்டாரு. கொஞ்ச நாள் கழிச்சு எஸ்டெல் ஸ்டூடெண்ட் லோன் போட்டு படிச்சு சர்டிஃபைட் பப்ளிக் அக்கவுண்டன்ட் ஆனாங்க. நல்ல சம்பளம். இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கொஞ்ச வருஷத்துல டிவோர்ஸும் ஆச்சு. டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தன்னோட உண்மையான நிலைமை என்ன, எவ்ளோ பெரிய தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்னு புரிய ஆரம்பிச்சுது. டிவோர்ஸ் செட்டில்மெண்ட்ல வீடு இவங்களுக்கு வந்துச்சு. ஆனா அந்த வீட்டோட இஎம்ஐ, இவங்களோட மந்த்லி செலவுகள் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தப்பதான் இவங்களால இது எல்லாத்தையும் தன்னோட சேலரியில மட்டும் சமாளிக்க முடியாதுன்னு புரிய ஆரம்பிச்சுது. ஒரு அக்கௌண்டன்ட்டா மத்தவங்களுக்கு ஃபினான்சஸ் சொல்லித்தர வேலையை பார்த்துட்டு இருக்க நான் எப்படி என்னோட ஃபினான்சஸ்ல கோட்டை விட்டேன்னு யோசிச்சாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப தெளிவா நானே என்னோட காசை பாத்துக்கிறேன்னு சொன்ன எஸ்டெல் ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் மட்டும் அவங்க மணியை மேனேஜ் பண்ணல? ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவங்க பார்த்து வளர்ந்தது எல்லாம் அவங்க அப்பா எப்படி மணி மேனேஜ் பண்றாருன்னு தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி நம்ம அப்பா வீட்டு ஃபினான்சஸ் பாத்துக்கிட்டாரோ அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்டும் பாத்துப்பாருன்னு பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. நாம சின்னதுல இருந்து என்ன பார்த்து வளர்றோமோ அது எப்படி அஃபெக்ட் பண்ணுது பாருங்க. இவங்க வேலையே மத்தவங்களோட மணியை மேனேஜ் பண்றது தான். வீட்லயும் அதை பண்றதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஹஸ்பண்ட் இன்ட்ரெஸ்டடா இருந்ததால பொறுப்பெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால வீட்ல என்ன நிலைமைன்னு அவங்க தெரியாமையே இருந்துட்டாங்க. சோ அக்கௌண்டன்ட்டா டிகிரி இருந்தும் ஒரு நல்ல சேலரி இருந்தும் இவங்க ஃபினான்ஷியலா இவங்க ஹஸ்பண்டை தான் டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காங்க.
ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி அப்படிங்கிறது ஒருத்தரை இல்ல ஒரு வேலைய இல்ல ஒரு சிச்சுவேஷனை பணத்துக்காக டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. இதுல தெரிஞ்சே அப்படி ஒரு முடிவு எடுக்கிறவங்க இருக்காங்க, எஸ்டெல் மாதிரி. எல்லா ஃபினான்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் பார்ட்னர் கிட்ட நம்பி கொடுத்துருவாங்க. சில business ல எல்லாம் சைலண்ட் பார்ட்னர்ஸ் இருப்பாங்கல்ல, அது மாதிரி. நிறைய செலிபிரிட்டி கதையெல்லாம் கேட்டிருப்போம். நல்ல ஃபேமஸா இருந்து கோடியில சம்பாதிச்சாங்க, ஆனா கூட இருந்தவங்களே அவங்க ஃபேமிலியே அவங்கள ஏமாத்தினதால இப்போ வாடகை வீட்டுல இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் மணியை மேனேஜ் பண்ற பொறுப்பை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அதை பத்தி கொஞ்சம் கூட கேட்டுக்காம என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம இருக்கும்போது நடக்குது. ஆனா சிலர் வாழ்க்கையில அவங்களுக்கு வேற வழியே இல்லாம இன்னொருத்தர் மேல இல்ல வேலை மேல டிபெண்டா இருப்பாங்க. அது அவங்கள கட்டி போட்ட மாதிரி இருக்கும், ஃப்ரீடம் இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு பிடிக்காத வேலையில இருக்கோம், பாஸ் சரியில்லை, ஆனா வேற வழி இல்ல, வருமானம் வேணும், இஎம்ஐ கட்டணும், பிடிக்கலனாலும் இருந்துதான் ஆகணும் அப்படிங்கும்போது நாம அந்த வேலை மேல ஃபினான்ஷியலி டிபெண்டா இருக்கோம். அதே மாதிரி வயசானவங்க கடைசி காலத்துல நம்மளை காப்பாத்த போறது நம்ம குழந்தைங்க தான்னு நினைச்சு எல்லா காசையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு கை செலவுக்கு கூட அவங்க கிட்ட கேக்குற நிலைமையில இருக்கும்போது ஃபினான்ஷியலா டிபெண்டா ஆயிடுறாங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு பார்ட்னர் இன்னொருத்தரை கொடுமைப்படுத்தும் போது ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி இருக்கிறதுனால 100ல 99 பேர் வேற வழி இல்லாம பொறுத்து போறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. அவங்கள வேலைக்கு போக விடாம பண்றது, பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ண அலோவ் பண்ணாம இருக்கிறது, பேமெண்ட் ஆப்ஸுக்கு பாஸ்வேர்ட் சொல்லாம இருக்கிறது, எல்லா செலவுகளுக்கும் அவங்கள டிபெண்டாவே வச்சிருக்கும் போது அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ண அவங்களால முடியாது. இதெல்லாம் வெளியில சொல்லவும் நிறைய பேர் தயங்குறாங்க. அதனாலேயே அவங்க சுயமரியாதையை இழந்து நம்பிக்கை இல்லாம, கான்ஃபிடன்ஸ் இல்லாம டிப்ரெஷனுக்கும் போயிடுறாங்க. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ்ல தான் ஃபினான்சஸ் பத்தின அறிவு எவ்ளோ முக்கியம்னு புரியும். இது மாதிரி அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணாம இருக்க 3 விஷயங்களை நாம பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன், என்னதான் நாம படிச்சிருந்து சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் நிஜமாவே நமக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். எல்லா பொறுப்பையும் ஒருத்தர்கிட்டயே கொடுக்காம நாமளும் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும். பணம் எங்க போகுது, எங்க போகணும், எப்படி அதை நமக்கு வேணுங்கும் போது யூஸ் பண்ண முடியும், எடுக்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சு வைக்கணும். வரவு செலவெல்லாம் நமக்கும் தெரியணும். இது நாம மத்தவங்கள நம்பாம பண்ற மாதிரி இருக்குன்னு நினைக்காம நாம மத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாதுங்கிறதுக்காக பண்ணணும். செகண்ட் ஒன், ஃபினான்சஸ் பத்தி எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுக்கணும். அது புக்ல இருந்தோ இல்ல அது ரிலேட்டடான கோர்சஸ்ல சேர்ந்தோ கத்துக்கணும். Savings, investments, budget, loans, taxes, stocks, mutual funds, PF, பென்ஷன்னு இந்த வார்த்தைகள்லாம் கேட்டாலே சில பேருக்கு மலைப்பா இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் யாருக்கிட்டையாவது கேட்டு இத பத்தி தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்க ஒரு ஹை ஸ்கூல் வர்ற டைம்ல அட்லீஸ்ட் அவங்களுக்கும் இதை சொல்லி கொடுக்கணும். இப்பெல்லாம் சில ஸ்கூல்ஸ்ல ஃபினான்ஷியல் லிட்ரஸின்னு ஒரு சப்ஜெக்டை எக்ஸ்ட்ராவா வச்சிருக்காங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். அடுத்த தலைமுறை இன்னும் ஸ்மார்ட்டா முடிவுகள் எடுக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
தேர்ட் ஒன், சப்போஸ் நாம இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் அபியூஸ்ல இருக்கோம்னு தெரிஞ்சா உடனே நமக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட சப்போர்ட் கேட்கணும். அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வர என்ன வழின்னு பார்க்கணும். இல்ல இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன்னு நம்ம ஸ்டோரிய மத்தவங்க கிட்ட சொல்லும்போது அது அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஒரு ஹோப் கொடுக்கும். இது ஒரு எமோஷனலான சப்ஜெக்ட். நிறைய பேருக்கு இதனால கில்ட்டி ஃபீலிங் இருக்கும், அவமானமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இத பத்தி வெளியே பேசுறதே பெரிய விஷயம். ஆனா கண்டிப்பா அதை பத்தி பேசினாதான் ஒரு அவேர்னஸ் வரும், ஒரு வழி கிடைக்கும். எஸ்டெல் அவங்க கதைய சொன்னதுக்கு காரணமும் இதுதான். Financial independence அப்படிங்கிறது சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே வந்துடாது. சம்பாதிச்ச பணத்தினால நாம மத்தவங்கள டிபெண்ட் பண்ணாம நாம எவ்ளோ ஃப்ரீயா இருக்கோமோ அப்பதான் வரும். நானும் இவ்ளோ நாளா சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே ஃபினான்ஷியலி இண்டிபெண்டன்ட் ஆயிருவோம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஃபினான்ஸ்ல டிகிரி வாங்கி வேலை பார்க்கறவங்களே மத்தவங்கள சார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறது எஸ்டெல்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட ஸ்டோரி என்ன? நீங்க ஃபினான்ஷியலி டிபெண்டா இல்ல இண்டிபெண்டா? நீங்க அந்த பொறுப்பை மத்தவங்க கிட்ட கொடுத்ததால ஏதாவது ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்களா? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மத்தவங்களுக்கு ஒரு லெசனா இருக்கும். கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இனி இந்த மாதிரி வேற ஒரு நல்ல டாபிக்கை நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.